ஒரு இளைஞர் கவுன்சிலிங் வந்திருந்தார். சரி, எனக்காக நான் வரல, எங்கள் அப்பாவை பற்றி ஒரு விஷயம் கேட்கணும் உங்ககிட்ட. எங்கள் அப்பா நல்லா தான் சார் இருந்தார், சடனாக மறந்துட்டார், எல்லா விஷயத்தையும் மறக்கிறாரு, சின்ன சின்ன விஷயம் கூட மறந்து போயிடுறாரு. டாக்டர்ஸ் வந்து டிமென்சியான்னு சொல்கிறாங்க. இது எப்படி சார் உண்டாகுது கேட்டால் மன அழுத்தம் ஒரு காரணங்கிறாங்க. இது உண்மைதானா அப்படி தெரிஞ்சுக்க தான் உங்கள்கிட்ட வந்து அப்படின்னாரு. நிச்சயமாக மன அழுத்தம் தான் டிமென்சியாவுக்கு முக்கியமான காரணமாக இருக்குது. மன அழுத்தம் நமக்கு அதிகமாகும் போது, நம்மளோட மனப்பதற்றம் கூடும்போது ஹார்டிசால்ங்கிற ஹார்மோன் ரொம்ப வேகமாக நம்ம சுரக்க ஆரம்பிக்கும். இது அதிகமாக சுரந்துச்சுன்னா என்ன பண்ணும் அப்படின்னாக்கா இதய துடிப்பு ரொம்ப ஜாஸ்தியாகும், நம்மளோட ரத்த அழுத்தங்கள் கூடும். இப்படி பண்ணுறனால அடிக்கடி இப்படி நடந்துட்டு வச்சுனாக்கா மூளையில் இருக்கிற நியூரான்கள்லாம் டேமேஜ் ஆகும். அப்படி டேமேஜ் ஆகும்போது தான் டிமென்சியா உண்டாகுது. டிமென்சியா அப்படின்னா என்னன்னா, நம்மளுடைய அன்றாட வேலை கூட நம்ம மறந்து போயிடுவோம். ஃபார் எக்ஸாம்பிள், சட்டைக்கு பட்டன் போட்டோம்னா இல்லையா, சாரி கட்டுறது எப்படின்னு மறந்து போயிடும். வீட்டுக்குள்ள எங்கே பெட்ரூம் இருக்குது, எங்கே கிச்சன் இருக்குது, இப்படி சின்ன சின்ன விஷயங்கள் கூட மறந்து போயிடும். இதுதான் டிமென்சியான்னு சொல்கிறோம். இந்த நியூரான் டேமேஜ் உண்டான டிமென்சியா வந்து முற்றிலும் குணப்படுத்த முடியுமா அப்படின்னா அது சாத்தியமே இல்லை அப்படிங்கிறது தான் உண்மை. ஆனால் கட்டுப்படுத்த முடியும், கொஞ்சம் கொஞ்சம் கட்டுப்படுத்த வைக்கலாம். ஸோ பெட்டர் என்ன அப்படின்னாக்கா டிமென்சியா வராமல் பாதுகாக்கிறது தான். வராமல் பாதுகாக்கணும் என்ன அப்படின்னா மூளைக்கு நீங்கள் நிறைய வேலை கொடுங்க. இந்த குறுக்கெழுத்து போட்டி, நிறைய புக்ஸ் வாசிக்கிறது, நிறைய நல்ல விஷயங்களை யோசிக்கிறது, இந்த மாதிரி நீ பண்ணிருங்க. முக்கியமாக மன அழுத்தம் இல்லாமல் இருக்கிறது, மன பதற்றம் இல்லாமல் வாழ்றது. ஒரு மன அழுத்தமும் மனப்பதற்றமும் உண்டாச்சுன்னா அதுக்கான கவுன்சிலிங் ஸ்டார்டிங்ல எடுத்துக்கங்க. அது முத்தி அதிகமாகும் போது தான் டிமென்சியாவுக்கு தான் போகுது. ஸோ இருந்து பாதுகாக்கிறதுக்கு மனசை லேசாக வச்சுக்கோங்க. தேவைப்பட்டால் ஒரு கவுன்சிலிங் எடுத்துக்கோங்க.